இந்த குமுறல்களை மனதோடு வைத்துக் கொண்டு அதையெல்லாம் உடைத்து மாற்றி நம்ம அமைக்கிறோம். இதை வந்து பொது வெளியில பேசுவதற்கு ஆற்றல் உள்ள தைரியம் உள்ள ஒரே கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான், சீமான் அவர்கள் தான். கைது பண்ணுவாங்களா இவங்க அப்படின்னா பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, பண்ணட்டும், பண்ணட்டும். அப்பதான் இதற்கும் ஒரு முடிவு வரும். ஆனால் ஏன் இதே போன்ற நேரங்களில் மற்ற யாரையும் கைது செய்யலைன்ற கேள்வியோடு சேர்ந்து வரும்.
கண்டிப்பா
அதனால் அதை நம்ம எதிர்கொள்வோம். 70 வழக்குகள் போட்டிருக்கிறது வந்து ஒரு ஒரு அபத்தமானது. அது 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 எப்படி சட்ட அடிப்படையே இல்லாது. ஒரு நீ வீட்டு முன்னாடி போய் வெளியே வர விடாம தடுக்கிறது ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்மெண்ட்னு வாங்க. குற்றமுறு வகையில ஒருத்தருடைய நடமாட்டத்தை தடுக்குது. அதை தடுத்தது தவறா இல்லையா? நீங்க நாம் தமிழர் கட்சியோடைய அந்த உறுப்பினர்களுடைய வண்டியை அடித்து கண்ணாடியை ஓடுது, இது காலி பொறுக்கிகள் ரவுடிகள் செய்கிற வேலையா இல்லையா? ஆனா இந்த கல்லடிக்கிற உரிமையை யாருக்கு கொடுத்தது? இந்த காலி வேலைகளை பொறுக்கி வேலைகளை செய்ய உங்களுக்கு யார் கொடுத்தது உரிமை? அந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப அதை பார்த்து கொண்டிருந்த காவலர்கள் ஏன் இதுவரை ஒரு வழக்கை போடலைன்னு நான் கேட்கிறேன்.
போடல.
நீங்க இப்படி ஒட்டப்படுகிற தோரோட்டிகள், வீசப்படுகிற காலணிகள், இது எதுவாக இருந்தாலும் எரியப்படுகிற கல்கள், இது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கான படிக்கற்கள் தான். இந்த கருத்து உண்மை இல்லை அப்படின்னா ஏன் இதற்கு முன்ன 4 ஆண்டுகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்ன இந்த கருத்து பேசப்பட்ட போது திகாவோ திமுகவோ எந்த ஒரு போராட்டமும் செய்யலை? அப்படி ஒரு வெளியே வந்திருக்கிறதாவே யாருக்கும் தெரியல. அப்பெல்லாம் கள்ள மௌனம் சாதித்து விட்டு இப்ப நீங்க பண்றீங்கன்னா அதோட பொருள் என்னன்ற கேள்வி. ஆனா 70 வழக்குகளும் தானா முன்னின்று கொடுக்கப்படவில்லை, தானாக முன்வந்து தொடுக்கப்படவில்லை. இவை எல்லா வழக்குகளும் திக திமுகவினர் தூண்டுதலால் கொடுக்கப்படுது.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், முதல்ல இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி தேசிய தேர்தல் ஆணையத்தால் உங்களுக்கு வந்து மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி. அதுக்காக வாழ்த்துக்கள் சார். எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி
சீமானவர்களுக்கும் உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. அது ஒரு ப்ராசஸ், அது வந்து ஒரு அலுவல் பூர்வ நடைமுறை தான். 8 விழுக்காடு தொட்டுட்டாலே அந்த மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறுறது அந்த சட்ட விதி. அதன் அடிப்படையில் நம்ம அது கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு, முடிஞ்சிருக்கு. அந்த செயல்பாடு நிறைவடைஞ்சு அதுக்கான இது வந்திருக்கு நமக்கு. அதனால் அது நம்ம சாதாரணமாக சொல்லிட்டதை விட அந்த அங்கீகாரத்தோடு இனிமேல் சொல்லிக்கலாம். அது இன்னொரு பெரிய பாய்ச்சல் வந்து புத்தாண்டில் அது ஒரு பரிசாக நம்ம கருதிக்கிறோம்.
கண்டிப்பா சார், உங்களுக்கான வெற்றியை அதை பார்க்கலாம் சார். இன்னொன்னு என்ன, சீமானவர்கள் பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசிட்டாரு அப்படின்றதால 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து தமிழகம் முழுக்க சீமான் அவர்கள் மீது வந்து பதியப்பட்டிருக்கு. இதற்கு மதுரை ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி 20க்குள்ள அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாநகர் போலீசாருக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. சீமான் அவர்கள் இந்த வழக்கின் மூலம் கைது செய்யப்படுவார் அப்படின்னு இப்பயே எதிர்கட்சிகள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா, என்ன நடக்கும்?
கைது செய்யப்படட்டுமே, அதில் என்ன இருக்குன்ற? நீங்க சர்ச்சைக்குரிய கருத்தை அண்ணன் சீமான் அவர்கள் பேசினான்னு சொல்றீங்க. அவர் பேசல, ஐயா பெரியார் அவர்கள் தான் அதை பேசினாரு. இது சர்ச்சைக்குரிய கருத்தை இப்படிலாம் பேசியிருக்காருன்னு நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போ அந்த விதத்துல அது ஒருவேளை அது சர்ச்சைக்குரிய கருத்து அப்படின்னா அந்த கருத்து எங்களுடைய இதில் ஐயா பெரியாருடையது. அதனால அதுல அந்த அந்த சொற்கள்ல அந்த கருத்துல ஒரு குறையோ இழிவோ இருந்ததுன்னா அது முழுக்க முழுக்க ஐயா பெரியார் அவர்களை தான் சேரும், எங்களை சேராது அது. அதனால அதை பற்றி அதில் சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கருத்தை எப்படி நம்ம அதை ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்றத பார்க்கும்போது இதே மாதிரி கருத்தை 2 முறை சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, சீதையின் மைந்தன் ஒருவர் ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னாவே சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிறகு அன்வர் பாட்ஷா அவர்களும் இதே கருத்தை சொல்லியிருக்காரு. காணொலியாக இருக்குது, அவர்கள் பேசியதாக இருக்குது. அவர்கள் பேசியதாக இருக்கும்பொழுது அவர்கள் பேசியிருக்கிறார்ன்றது மறுக்கப்படலை, அவர்களாலேயும் மறுக்கப்படலை. ஏன் இதுவரைக்கும் திராவிடர் கழகத்திலிருந்து அல்லது திமுகவிலிருந்து எந்தவித வழக்கும் சீதையின் மைந்தன் மீதோ அல்லது அன்வர் பாஷா மீதோ ஏன் பதிவு செய்யப்படலைன்ற பார்வையோடு பார்க்கணும். அவர் வந்து ஒரு கருத்தை பெரியார் சொன்னதா சொல்றார். அந்த கருத்து பெரியார் அமைப்பை சேர்ந்த யாராலையும் மறுக்கப்படலை. அப்ப நம்ம என்ன உறுதி பண்ணிக்க வேண்டியது இருக்கு? ஆமாம், அந்த கருத்து சரியானது தான். அது பொது வழியில அது தடை செய்யப்படவோ அல்லது தடை செய்ய எந்த முயற்சியுமோ அது எடுக்கப்படலை. இல்லை இப்படி தவறானது பேசிட்டாங்க, அப்படி பேசுறது வந்து அவதூறானது அப்படின்னு சீதையின் மைந்தன் மேலேயோ அல்லது வந்து அன்வர் பாஷா மேலேயோ வழக்கு போடலை. அப்ப என்ன, ஆமாம் அந்த கருத்து சரியானது தான் அப்படின்ற நம்ப வேண்டிய தேவையும் நியாயமும் நமக்கு இருக்கு. இது எஸ்டாப்பல் கூட சொல்லுவாங்க, முரண் தடைன்னு வாங்க. அது சட்டத்தில் ஒன்று செஞ்சு அதன் மூலமா ஆமான்ற நம்பிக்கையை ஏற்படுத்திட்டா அதனோட வர விளைவுகளை திருப்பி பின்னாடி நம்ம கேட்க முடியும். என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க ஒரு குற்றம் செஞ்சீங்கன்னு கேட்டாங்க, நான் அது மாதிரி செஞ்சீங்கன்னு சொல்றாங்க, நான் மறுக்கலைன்னா என்ன பொறுத்து அர்த்தமாகுது? அந்த குற்றத்தை நான் செஞ்சதா பொருளாகுது. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இதே விமர்சனத்தை இதற்கு முன் பல பேர் வச்சிருக்கிறாங்க. இதோடைய மோசமான விமர்சனங்களை எதுவுமே சொன்னவர்களுடைய தனிப்பட்ட விமர்சனங்கள் இல்லை. மாறாக ஐயா பெரியார் அவர்கள் எதை பேசினாரோ அதைத்தான் அவங்க மறுபடியும் மறுமொழியா சொல்றாங்க, அதை தங்கள் மொழியா சொல்றாங்க, தங்கள் வாய் மொழியா சொல்றாங்க. அந்த கருத்துக்கள் எப்படி சரியானது, இது சமூகத்திற்கு எப்படி நன்மை சேர்க்கிறது, இது எப்படி வந்து முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணுகிறது, இது பெண்கள் விடுதலைக்கு எப்படி பயன்படுது, இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்குல்ல. இதை தான் நம்ம கேட்கறதுக்காக சொன்னோம். அவர் அப்படி பேசிட்டாரு, அவர் ஒரு ஆபாசமா பேசியிருக்காரு, அது கண்டிக்கத்தக்கதுன்னு கூட பேசுறோம். இது எப்படி பெண்கள் முன்னேற்றத்திற்கோ அல்லது சமூக நீதிக்கோ சமூக முன்னேற்றத்திற்கோ உதவும் தான் நம்முடைய கேள்வியா இருக்குது. இந்த கருத்து உண்மை இல்லை அப்படின்னா ஏன் இதற்கு முன்ன 4 ஆண்டுகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்ன இந்த கருத்து பேசப்பட்ட போது திகாவோ திமுகவோ எந்த ஒரு போராட்டமும் செய்யலை? அப்படி ஒரு வெளியே வந்திருக்கிறதாவே யாருக்கும் தெரியல. அப்பெல்லாம் கள்ள மௌனம் சாதித்து விட்டு இப்ப நீங்க பண்றீங்கன்னா அதோட பொருள் என்னன்ற கேள்வி. இது ரெண்டா பார்க்கலாம். இதை ஒண்ணு, அவர்களும் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் பேசியிருக்கிறாங்க. அந்த ஆதாரங்கள் இந்த 4-5 ஆண்டு கால இடைவெளியில மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனா இந்த ஆதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு தீகா வசம் உள்ளது, தீகாவோட நூலகத்தில் இருக்குது.
கண்டிப்பா
அதனால தான் நம்ம அதை பொது உடைமையாக்குன்றோம். இப்போ வழக்குன்னு வந்தா நாளைக்கு வழக்கில் வந்து இதெல்லாம் கொண்டு வர சொல்லுவோம். நீங்கள் எந்தெந்த ஆவணம் இருக்கோ, எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை நமக்கு அந்த குடியரசு பத்திரிகை வெளியாக இருக்கோ, நமக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல, இந்த வருஷம் அது பேசுனதுல இருக்காதுன்றது, இந்த வருஷம் வெளியே வந்து அந்த பப்ளிஷிங்கில் இருக்குன்னு நமக்கு ஐடியா இருக்குல்ல, அதன் போல் எல்லாத்தையும் தருவிப்போம். தருவிச்சு அது நீதிமன்றத்துக்கு கொண்டாந்துட்டு அதை பார்வையிட்டு அதன் மூலமாக வழக்கு நடத்தலாம். இப்போ அந்த கருத்து இருக்கிற பட்சத்தில் அதில் ஒன்றும் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. கைது பண்ணுவாங்களா இவங்க அப்படின்னா பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பண்ணட்டும்ன்றா நான். பண்ணட்டும், அப்போதான் இதற்கும் ஒரு முடிவு வரும். ஆனால் ஏன் இதே போன்ற நேரங்களில் மற்ற யாரையும் கைது செய்யலைன்ற கேள்வியோடு சேர்ந்து வரும்.
கண்டிப்பா.
அதனால் அதை நம்ம எதிர்கொள்வோம். 70 வழக்குகள் போட்டிருக்கிறது வந்து ஒரு ஒரு அபத்தமானது. அது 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 எப்படி சட்ட அடிப்படையே இல்லாது. சட்டத்தில் வழி இருக்கா இல்லைன்னா ஆமாம் இருக்குது. சட்டத்தில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் புகார் கொடுத்தீங்களோ இன்னொரு வழக்கு இப்படி இதே போல் ஒரு வழக்கு இருக்கா அப்படின்னு காவல் நிலையத்தில் யாரும் சரி பார்த்துக்கிட்டு வழக்கு பெற்றுட்டு பதிவு பண்ண முடியாது. அந்த விதத்தில் அது சரிதான். ஆனால் 70 வழக்குகளும் தானாக முன்னின்று கொடுக்கப்படவில்லை, தானாக முன் வந்து தொடுக்கப்படவில்லை. இவை எல்லா வழக்குகளும் திமுகவினர் தூண்டுதலால் கொடுக்கப்படுது. நான் அப்படிதான் பார்க்கிறேன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனநாயகத்தை பேசுகிற, பேச்சுரிமையை பற்றி பேசுகிற திமுக இந்த இப்போ வழக்கு போட்டாங்கள அதை கூட நம்ம ஏற்றுக்கலாம்.
ஆமா,
சரி, அவங்களுக்கு அது தவறுன்னு படுது, வழக்கு ஏற்று வழக்கு நம்ம ஆடு சட்டப்படி அதை எதிர்கொள்வோம், அது அதில் தவறு இல்லை. ஆனால் ஒருவர் நீ வீட்டு முன்னாடி போய் வெளியே வர விடாமல் தடுக்கிறது ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்மெண்ட்டுன்னு வாங்க. குற்றமுறு வகையில் ஒருத்தருடைய நடமாட்டத்தை தடுக்குது, அதை தடுத்தது தவறா இல்லையா? நீங்கள் நாம் தமிழர் கட்சியோடைய அந்த உறுப்பினர்களுடைய வண்டியை அடித்து கண்ணாடியை ஓடுது, இது காலி பொறுக்கிகள் ரவுடிகள் செய்கிற வேலையா இல்லையா?
நிச்சயமா சார். இப்ப அந்த நீங்க சொன்னது போல அந்த கண்ணாடி எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு இல்லையா, நீங்க அதற்காக வந்து அந்த பெரியார் ஆதரவாளர்கள் மீதோ யார் இந்த வன்முறையில ஈடுபட்டாங்களோ அவங்க மேல நீங்க ஏதாவது வழக்கு தொடுத்திருக்கீங்களா?
நீங்கள் நாங்கள் ஏன் தொடுக்கணும்? நீதி அது காவல்துறை அங்கே தான் இருக்குது, உடைக்கும் போது அங்கே தான் இருக்குது, அந்த வண்டி போகும்போது அங்கே தானே இருக்குது. தானா முன் வந்து வழக்கு எடுக்க வேண்டியது தானே, காவல்துறை ஏன் எடுக்கலை? இன்னொன்று அந்த வண்டிக்குள்ள ஒரு குழந்தை இருந்தது.
என்னவாயிருக்கும்? நீங்கள் அந்த வண்டியை அது நமக்கு ஒன்றும் அச்சமோ அது போயிடுச்சு அந்த உணர்வு இல்லை. ஆனால் இப்படி இவர்கள் எப்படிப்பட்ட காலிகள் என்று நம்ம புரிந்து கொள்வதற்காக தான். எவ்வளவு மோசமான சட்டம் ஒழுங்கை பற்றி எந்தவித அக்கறையும் இல்லாத நபர்கள், எவ்வளவு மூர்க்கத்தனமானவர்கள், முட்டாள், வீட்டில் கூட கல்லெறிஞ்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவ்வளவுதான் உங்களுக்கு தெரிஞ்சு. நீங்கள் இப்போ இந்த வழக்கு கொடுத்தீங்களா, இதை நம்ம இது சரிதான், இதை நம்ம அவர்கள் பாணியில் அது தவறுன்னு நினைக்கிறாங்க, நாம் அதை சரியில்லைன்னோம் நீதிமன்றம் முடிவு பண்ண போதும் நடுவில் இருந்து. ஆனால் இந்த கல்லடிக்கிற உரிமையை யாருக்கு கொடுத்தது? இந்த காலி வேலைகளை பொறுக்கி வேலைகளை செய்ய உங்களுக்கு யார் கொடுத்தது உரிமை? அந்த கேள்வி இருக்குல்ல. அப்போ அதை பார்த்து கொண்டிருந்த காவலர்கள் ஏன் இதுவரை ஒரு வழக்கை போடலைன்னு நான் கேட்கிறேன்.
போடல. ஆமா, கண்டிப்பா,
போடணும் இல்லை, அது வந்து பொது அமைதிக்கு பொது வெளியில், இது ஏதோ வீட்டுக்குள்ள நடக்கலை.
நிச்சயமா ஒரு வன்முறை சம்பவம்னே சொல்லலாம்.
வன்முறை சாலையில நின்று அதை தூக்கி கல் எடுத்து அடிக்கிறாங்கன்னா சாலையில போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த தெருவில் பாதிக்கப்பட்டிருக்கும், அங்க இருந்தவங்களாம் அச்சுறுத்தலுக்குள்ளாயிருப்பாங்க, பயந்து வீட்டுக்குள்ள ஓடி போயிருப்பாங்க. இவங்க ஒரு 20-30 பேர் போறாங்க, சத்தம் போடுறாங்க, கலாட்டா பண்றாங்க. அப்ப பொது அமைதிக்கு அங்க குந்தகம் வருமா? வராது. ஒரு தெருக்குள்ள, ஏன்னா அது பப்ளிக் பிளேஸ் தான்.
கண்டிப்பா
அப்ப அங்க நீங்க வீசி அடிக்கிறீங்கன்னா அதனால சிக்கல் வருமா? வராது. அப்ப அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பயம் வரும். அப்ப அது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தது ஆகாதா? ஏன் அது அது குற்றமாகாது? ஏன் அதுக்கு நடவடிக்கை? நீங்க வண்டியை உடைச்சிருக்கீங்கன்னா நீங்க ப்ராப்பர்ட்டி டேமேஜ் பண்ணிருக்கீங்க தானே, ப்ரிவென்ஷன் ஆஃப் பப்ளிக் டேமேஜ் ஆக்டுங்கிற ஒரு நடவடிக்கை ஏன் எடுக்கல? நீங்க அந்த சொத்தை நீங்க உங்களுக்கு உடைக்க உரிமை இல்லைல்ல. நீங்க அவர்களுக்கு நிகழ்ந்தால் ஒன்று. நான் இப்படி கேட்கிறேன் பாருங்க, விநாயகர் சிலையை உடைத்தார் பெரியார் அவர் இருந்த காலத்துல. பிள்ளையார் சிலையை வாங்கி உடைத்ததுக்கெல்லாம் அவர் கொடுத்த விளக்கம் என்னன்னா, பிள்ளையார் சிலை நான் காசு கொடுத்து வாங்கினேன், நான் உடைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படிதான் சொல்லி எல்லா வழக்குகளும் அவர் மேல இருந்த வழக்குகளும் தள்ளுபடி ஆச்சு. இப்போ ஐயா பெரியார் சிலையை அவர் நானே காசு கொடுத்து வாங்கி நானே வெளியில வச்சு உடைக்கலாமா? அது சரியா இருக்குமா? இப்போ அவர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயம். அவர்கள் யாரை பற்றியும் அவதூறாக பேசுவார்கள், எந்த மதத்தையும் எந்த மொழியையும் எந்த கடவுளரையும் அவதூறாக பேசுவாங்க. இப்போ கடவுள் மறுப்பு தவறா என்ன? தவறு இல்லை. கடவுளை ஏற்கவோ, எந்த ஒரு கடவுளையும் யாரும் ஏற்கவோ, எந்த கடவுளையும் மறுக்கவோ, கடவுளே இல்லை என்று மறுக்கவோ எல்லாருக்கும் இந்த தளத்தில் சம உரிமை உண்டு.
கண்டிப்பா.
அந்த ஒரு காரணத்திற்காக ஒருத்தர் வந்து தண்டிக்கப்படவோ வெறுக்கப்படவோ ஒதுக்கப்படவோ கூடாது. அது வந்து அது ஒரு சாதாரண புரிதல். ஆனால் நான் இதை சொல்லிக் கொடுக்குறேன் பேர் வழின்ட்டு இவர் எவ்வளோ எவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்காரு. அப்போ அதையெல்லாம் யார் கேட்கல? ஏன் கேட்கல? அது யாருமே கேட்கல. அப்போ அது அவர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயம் என்று பேசுகிற பாணியில் தான் இருக்குது. இவர்களிடம் என்ன ஜனநாயகம் இருக்கும்? நாம சொல்றது ஒரு விமர்சனம் இல்லையா? அது கூட நாம விமர்சிக்கல, ஐயா பெரியார் அவர்கள் பேசினார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்லியிருக்கும்போது ஆமா அப்படி பேசினாருன்னு நம்ம சொல்றோம், இல்லைன்னு அவங்க சொல்லட்டும். இப்போ அதுக்கு ஆதாரம் கேட்டாங்களா, நீதிமன்றத்துக்கு வந்துட்டாங்களா, நீதிமன்றத்தில் நம்ம கொடுப்போம் ஆதாரத்தை. ஆதாரம் இல்லாமல் இல்லை, ஆதாரம் அவர்கள் கைவசம் இருக்கு. நான் கால் ஃபார் பண்ற ரெக்கார்ட்ஸை நான் வந்து நீதிமன்றத்தில் இந்தந்த ஆவணம் வேணும்னு நான் கேட்கிறேன்னா அந்த ஆவணங்களை பெற, அந்த ஆவணங்களை நகல் எடுக்க எனக்கு நீதிமன்றம் அனுமதிக்கும் போது அதை தருவிச்சுட்டு அதன் மூலமாக நான் வர வச்சு கோர்ட்டு நீதிமன்றத்தில் காட்ட போகிறோம், அது ஒன்றும் சிரமம் இல்லை. நீங்கள் அதை தானே செய்யணும். மாறா இதை செய்கிறீங்கன்னா நீங்கள் என்ன காலிகளான்னு கேட்க வேண்டிய கேள்வி நமக்கு வருது. அவர்கள் எவ்வளோ வார்த்தைகளை, வசவு வார்த்தைகளை பேசியிருக்காங்க. என்றைக்காவது ஒரு நாள் நாங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களை பற்றியோ, ஐயா கருணாநிதி அவர்களை பற்றியோ, ஐயா பெரியார் அவர்களை பற்றியோ, அண்ணாதுரை அவர்களை பற்றியோ இது போன்ற ஒற்றை வசனங்களை, இது போன்ற அவதூறான, இது போன்ற காலித்தனமான பேச்சுக்களை இப்போ நாங்கள் விமர்சிப்போம். அவர் கோட்பாடு தவறானது நாங்கள் பேசிப்போம். நாங்கள் அப்படி பேசுறதில்லை. அப்போ நாங்கள் தான் மிகச்சிறந்த ஜனநாயகவாதிகள், சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்கிறவர்கள். அது இல்லை, இது ஆளுங்கட்சியின் ஆசீர்வாதத்தோட, ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஆசீர்வாதத்தோட இந்த வன்முறைகள் அரங்கேறுதுன்னு நான் நினைக்கிறேன். இதற்கு முன்னவே கட்சி அலுவலகத்துக்கு வந்த போது கூட எப்படி அனுமதித்தார்கள் கேள்வி இருக்கு. அவங்க முன்னவே சொல்லிட்டாங்க கட்சி அலுவலகத்துக்கு வரப்போறோம். காவல்துறை என்ன செய்தது? கட்சி அலுவலகத்தை வந்து பெல்லட்டிங், ஸ்டோன் த்ரோயிங் வரைக்கும் அலோவ் பண்ணாங்க. அப்போ ஏன்னா அதை வந்து ஸ்டாலின் அரசு விரும்புகிறது, அதைத்தான் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறது. அதன் அடிப்படையில் செய்கிறாங்க. இப்போ அதுக்கு என்ன விலை ஏற்படுகிறதோ அதை வந்து திமுக அரசு கொடுக்க வேண்டி வரும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த கார் கண்ணாடி உடைப்பு அந்த வன்முறையில எல்லாம் ஈடுபட்டாங்க. ஆனா போலீசார் ஒரு தர பட்சமா வந்திருக்காங்க அப்படின்றத வெளிப்படுத்துறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பெரியார் சர்ச்சையின் காரணமாக தமிழகம் முழுக்க காமவெறியனே சீமான் அப்படின்னு ஒரு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. பொதுமக்கள் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, என்னய்யா இந்த அளவுக்கு கேவலமா பேசுறீங்களே அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது போலீசார் இவங்க மீது கூட ஒரு வழக்கு தொடுக்கலாம் இல்லைங்களா? ஆனா அதை செய்ய மறுக்கிறாங்களே.
அதுதான் பெரியாரின் ஆபாச சீடர்களை இதை விட நம்ம அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் ஆபாசத்தை தோன்றிய காலத்திலிருந்தே அவர்கள் ஆரம்பித்த இடம் வந்து ஆபாசம் தான். இல்லைன்னா பெரியார் அவர்கள் வந்து தன் கட்சியிலிருந்து வெளியேறிய நபர்களை அவர்களை போய் என்று சொல்ல மாட்டார். அண்ணாதுரை வெளியேறினப்ப அவர் அதை தான் சொன்னார். இன்னொன்று சொன்னார், எனக்கு அறிவாளிகள், அவர் அறிஞர் என்ன என்று அழைக்கப்பட்டார்ல, என் கூட இருக்கிறது முட்டாள்கள் போதும், தன் கூட இருப்பவர்களே முட்டாள்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நபர் தான் ஐயா பெரியார் அவர்கள். அப்போ அவர் அப்படி சொல்ல மாட்டார். அதுக்கு அது அவர் ஒரு ஆபாச குடவுன் தான் அவர் பல நேரங்களில் அப்படி இருந்தவர்களிடம் தயாரானவர்களை அதை விட இதை விட அதிகமாக நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்போ அது அவர்கள் ஆபாசவாதிகளாகத்தான் இருப்பார்கள். நான் இவர்கள்லாம் வந்து எப்படி சொல்றது, ஆண் பஜாரிகள்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கூட நம்ம சொல்லலாம். அப்படிதான் இவர்களை நான் எதிர்பார்க்கிறேன். அது அவருடைய போக்கு. நடவடிக்கை எடுக்கணும்னா அதற்கும் காவல்துறை நடவடிக்கைகள் நாம கூட எடுக்கலாம். ஆனால் இது வேண்டாம். நீங்கள் இப்படி ஒட்டப்படுகிற சுவரொட்டிகள், வீசப்படுகிற காலணிகள், இது எதுவாக இருந்தாலும் எரியப்படுகிற கல்கள், இது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்கான படிக்கற்கள் தான். பொலிட்டிக்கல் மைலேஜ் தான் இதில் இருக்குதுன்ற ஒரு பெரிய கூட்டம் இந்த குமுறல்களை மனதோடு வைத்துக் கொண்டிருந்தது. இப்போ அதையெல்லாம் உடைத்து மாற்றி நம்ம அமைக்கிறோம். இதை வந்து பொது வெளியில பேசுவதற்கு ஆற்றல் உள்ள, தைரியம் உள்ள ஒரே கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான், சீமான் அவர்கள் தான். அந்த விதத்தில் நிறைய தரப்புல இருந்து நாம் ஆதரவுகளையும் நம்ம பார்க்கிறோம். நாம் ஒன்றும் இதை பேசணும்னு பேசலை.
அது இயல்பா நிகழுது. அது எப்படி நிகழுதுன்னா, எல்லா இடங்களிலும் வந்து பெரியார் மட்டுமே தூக்கி பிடிக்கப்படும் போது அந்த பேச்சு உண்மையிலேயே பெரியார் அப்படி செய்தாரா? இல்லை, பல இடங்கள் இல்லை. பெரியார் ஒரு பெரிய முரண்பாட்டு மூட்டையா இருந்தார். காங்கிரஸில் அவரே இருந்தார். அவரே கள்ளுக்கடை மறியல் பண்ணதா அவரே சொல்றாங்க. அவரே சுதந்திரத்துக்காக பாடுபட்டாருன்னு சொல்றாங்க. அவரே கதர் இது பண்ணாரு, கதர் விற்பனை செய்தாரு, கதர் நூற்றாரு, அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அவரே தான் ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி காங்கிரஸும் காந்தியும் சொன்னாரு. அவரே தான் விடுதலை நாள், சுதந்திர நாளை துக்க நாள்னு கொண்டாரு. அப்ப எப்படி அவர் விடுதலைக்கு அவர் என்ன, அவர் எப்படி அவருடைய முரண்பாட்டு மூட்டையா இருந்தாரு?
பல முரண்பாடுகள்.
மொத்தமே முரண்பாடு. அவரே தான் வந்து திமுகவில் உள்ள எல்லா தம்பிகளும் அவருடைய தம்பிகள் தான், அவர் வளர்த்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் வெளியே போன பொழுதே அவர்களை வந்து என்கிற சொல்கிற தன்மை அவருக்கு தான் இருந்தது. அவரே தான் திமுகவை எதிர்த்து 18 ஆண்டு காலம் 1949 தொடங்கி 1967 திமுக ஆட்சி அமைக்கிற வரைக்கும் திமுகவை எதிர்த்து அவர் தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அவர் தான் எதிர் முகாமில் இருந்தார். அவர் தான் காமராஜரை பச்சை தமிழ் என்று சொல்லி இது செயல்பட்டார். அவர் திமுக வரக்கூடாது என்று தான் கேன்வாஸ் பண்ணார். அதுதான் அவருடைய பிரச்சாரமாக இருந்தது. அதை தாண்டி தான் திமுக வந்தது. அப்போ அவர் ஒரு பெரிய அரசியல் ஆற்றலாக கூட இல்லை, சமூக ஆற்றல் என்று அவர் சொல்லிக் கொடுக்கிறாரு. 1938 நடந்த மொழிப்போரை ஆதரிக்கிறாரு. 1965 அதை திமுக கையெடுக்கும் பொழுது அது மக்கள் போராட்டமாக, மாணவர்கள் போராட்டமாக தான் வருது. அதில் ஒரு மைலேஜை திமுக எடுத்துக்கொள்ளும் போது அதில் ஈடுபட்டவர்களை காலிகள், சுட்டு கொல்லப்பட வேண்டியவர்கள் ஆரம்பத்திலே சுட்டு கொண்டு போயிருந்தா கொண்டு போட்டிருந்தா சரியாக போயிருக்கும் அப்படின்னு பேசுகிறாரு. நீங்கள் அவர் எந்த விதத்தில் எதில் சரியாக ஒரு நிலைப்பாடோட இருந்தார்? அவர் தான் திருக்குறளை மிக கேவலமாக பேசினார். அவரே அப்புறம் திருக்குறள் மாநாடு நடத்துறேன்றாரு. அவரே தமிழ்நாடு ஆகாது, அப்புறம் அவர் தனி தமிழ்நாடு வேணும்னு சொன்னார். அவரே திராவிடம் சரியா இருந்துன்னு அப்புறம் திராவிடத்தை கைவிட்டுட்டு தமிழ்நாடுன்னு வர்றாரு. என்ன ஒரு அவர் என்ன என்றைக்கு இருக்க ஒரு நேர்மை இருந்தது அவர்கிட்ட. அவர் வந்து இது மைண்ட் வாய்ஸ் தான்லாம் கிடையாது, மைண்டில் என்ன நினைக்குதோ அதை பேசிட்டு வர்றது, மறைக்கணும் அப்படிலாம் கிடையாது. அந்த விதத்தில் அவருக்கு ஒரு நேர்மை இருந்தது, அதை நம்ம பாராட்டலாம். அவர் தமிழ் சனியன் என்று சொன்னதும் சரி அப்படிதான். அவர் தான் வந்து எழுத்துக்களை வந்து சீர்திருத்தினாருன்றாரு. இல்லை, வ.உ. சிதம்பரம் அவர்கள் 1915 அதை பண்ணிட்டாரு. இன்னொரு ஒரு எழுத்தாளர் ப்ரெஸ் வச்சிருக்கிறவர், அதாவது அச்சகம் வச்சிருக்கிறவர், இதே போன்ற மாற்றத்தை அவர் 1920களிலே பண்ணிட்டார். 1930களுக்கு பிறகுதான் இதை பயன்படுத்தி பெரியார் அவர்கள் தான் ஏதோ கொண்டு வந்தது போல சொல்கிறார். அப்போ அடுத்த ஒரு திட்டத்தை அப்படி உள்வாங்கிக்கிறார் தான் பார்க்கிறோம். இப்போ இது இல்லாமல் பெரியார் எதுவுமே செய்தது இல்லையா? நம்ம அப்படி சொல்லவே வரல. பெரியாரை நம்ம செய்யவே இல்லைன்னு சொல்ல, அவரோட பங்களிப்பு சமூகத்தில் இருக்கிறது, நம்ம ஏன் மறுக்க வேணும்? ஆனால் பெரியார் கோட்பாடு படியே என்னை நீங்கள் விமர்சிக்கலாம் தானே பெரியார் சொல்றாரு. அப்போ அந்த விமர்சனத்தை நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அதுதான் சார், இன்னைக்கு பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரே இப்ப இருந்திருந்தா கூட இந்த கருத்து மோதலா தான் பார்த்திருப்பாரு.
பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, 50 ஆண்டுகள் கழித்து என்னை வந்து இதையெல்லாம் பேசியதுக்கு என்னை முட்டாள் என்று சமூகம் சொல்லலாம்ன்றார் அவர். அப்படி சொன்னால் அது எனக்கு வெற்றின்றார். மாறாக இதுதான் சரியானதுன்னு சொல்லிட்டா அது சனாதனத்துக்கு, அதாவது மத கோட்பாடுக்கு இணையானது, ஏன்னா அதுதான் அதை பிடிச்சிக்கிட்டே தெரிவாங்க அப்படின்னு பெரியார் சொன்னதுதான். அப்படி என்றால் அந்த வழியை பெரியாரே தான் வைத்திருக்கிறாரு விமர்சிக்கிறதுக்கு. நாங்கள் எதிர் விமர்சனம் செய்கிறோம், அந்த கோட்பாடு அவர் பேசியது என்னென்ன விஷயங்கள்ல சரியில்லை அப்படின்னு நாங்கள் சொல்றோம், நீங்க எதிர்கருத்து வைங்க. உங்களுக்கு இவ்வளவு கோபம் வர வேண்டிய தேவையில்லைல்ல. ஏன் கோபம் வருதுன்னா, அந்த பிம்பம் எப்படி கடவுள்களை கட்டமைச்சாங்களோ, எப்படி வந்து ஒரு வார்த்தை கூட கடவுளை பத்தி பேசிடக்கூடாது, வேத புத்தகத்துல இருந்து ஒரு எழுத்தை கூட மாத்தி பேசிடக்கூடாது அப்படின்லாம் எல்லா மத நூல்கள்லையும், ஒரு மத நூல் இல்லை, அது அது இதுவா வேதமா இருந்தாலும் சரி, இல்லை பைபிளோ குரானோ இதுலேருந்து ஒரே ஒரு வார்த்தையை நீங்க மாற்றினால் கூட நான் உங்க வாழ்க்கையை கிறுக்கி போடுவேன் அப்படின்லாம் இருக்குது, உங்க வாழ்க்கையை அழிச்சிடுவேன் அப்படின்லாம் எல்லா மத நூல்களும் இருக்கு. இந்த மத நூல் அந்த மத நூல்ல இது 2-3 எடுத்துக்காட்டு சொன்ன. அதற்கும் அவர் பேசியதை கொஞ்சம் கூட மாற்றக்கூடாது என்று திகவினர் சொல்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? விமர்சனத்துக்கு நீங்க கடவுள் கோட்பாடுகளை விமர்சிக்க முடியாது, விமர்சிச்சா பெரிய கூட்டம் உங்களை எதிர்த்து வந்துடும். அதற்கும் இதற்கும் என்ன இருக்குது? அது ஒரு விதமான சனாதானம்னா திமுக வைத்திருப்பது ஒரு விதமான சனாதானம் தான் நாம் பார்க்கிறோம். அதனால இது சரியான அணுகுமுறை இல்லை. ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். நீங்க நாம எடுக்கிற நிலைப்பாட்டிற்கு காலம் பதில். இப்ப நாம தமிழ் தேசிய கோட்பாடு naam tamilar நிலைப்பாடாக எடுத்த பிறகு இந்த 4 ஆண்டு இந்த 1911 16 தொடங்கி இந்த இது வரைக்கும் உள்ள காலகட்டங்கள்ல என்ன முன்னேற்றம் நம்ம பெற்றிருக்கிறோம், வளர்ந்து வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா.
அப்ப இது நம்ம பரவலா நம்ம இந்த கோட்பாடை வைத்துக்கொண்டே திமுக ஏமாற்றுகிறது. திமுக என்று ஒரு கோட்பாட்டு தலைவர், ஐடியாலஜிக்கல் லீடர், ஐகான் கிடையாது. அண்ணாவை அவர்கள் வேண்டிய அளவுக்கு தூக்கி பிடிக்கவில்லை. அண்ணா ஒரு அறிவாளி. அண்ணா அதனால்தான் முரண்பட்டு பெரியார்லேருந்து முரண்பட்டு வந்தார். அதனால அவர் பெரியாரோடு அவரால் சகித்து கொண்டு இருக்கவே முடியல. அவர் சொன்ன காரணம் வேறு வேறாக இருக்கலாம், ஆனால் அவரால் சகித்து கொண்டு பெரியாரோட இருக்க முடியாம தான் வெளியில வந்தார். 18 ஆண்டு காலத்துல வெளியில வந்து 1949 இருந்து 67 வரைக்கும் ஒரு முறை கூட இருவரும் சந்தித்து நீங்க நலம் விசாரித்து ஒருவரை ஒருவரை பற்றி நல்ல உரையாடல் பேசி கொண்டதோ இல்லை அண்ணாதுரை செயல்படட்டும், அவர் அறிவாளி தான் சொல்ல, அவர் அப்படி ஒரு போதும் சொல்ல, அவர் கூட இருந்த வரைக்கும் அண்ணாதுரை அவர்கள் நல்லவராக தெரிந்தாரு. அவர் விட்டு வெளியே போனோன்னு எப்படி மோசமா தெரிகிறாரு? காயிதே மில்லத்துடைய நிலைமை அதுதான். அவருடன் இருந்த வரைக்கும் உயர்வா முஸ்லாமியர்களை பத்தி பேசுறாரு, வெளியே போனோம்னா இஸ்லாமியர்களை பத்தி மிக மோசமா பேசுறாரு. அப்ப அவருடைய பார்வை நம்ம எப்படி? அப்ப இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எந்தெந்த புள்ளியில அவர் எப்படி இருந்தாரு, எந்தெந்த புள்ளியில அவர் தவறு பண்ணியிருக்காரு நம்ம பேசுறோம். ஏன் பேசுவதில் என்ன சிக்கல் இருக்கு? இப்ப என்ன பேச வேண்டிய தேவை இருக்குன்னு கேட்கிறாங்க. அவர் இறந்துட்டாரு, இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இப்ப என்ன பேச வேண்டியது இருக்குன்னு கேக்குறீங்க. அவர் இறந்துட்டாரு, இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இப்பயும் அவர் பேரை சொல்லி ஓட்டு கேட்குறீங்க.
அவர் இறந்துட்டார், இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, அவர் கோட்பாடு சிறந்த கோட்பாடு இப்போ ஏன் ப்ராபகேட் பண்றீங்க, ஏன் அதை விளம்பரம் பண்றீங்க? அப்ப தேவை இருக்குல்ல.
கண்டிப்பா
நீங்க பெரியாரை ஒரு நபரா பார்க்காம ஒரு கோட்பாடா பாக்குறீங்களே. நீங்க கோட்பாடா பார்த்துட்டாலே, அந்த சித்தாந்தமா பார்த்துட்டாலே, அந்த சித்தாந்தத்தில் உள்ள நிறைகுறையை பேச உங்களுக்கு எங்களுக்கு உரிமை உண்டு தானே. நான் தமிழ் தேசியம் சொல்றேன், இல்லை இல்லை அது சரிதான், அவர்கள் விருப்பம், எதை வேணாலும் தமிழ் தேசியத்தில் பேசி கொண்டு போட்டும் நீங்க சொல்றீங்களா? இல்லை மாறா இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் எப்படி தமிழ் தேசியம் ஆகும்னு எதிர்கருத்து திமுகவிலும் திகாவிலும் வைக்கப்படுதா இல்லையா? அப்ப திமுக திகாவாலையும் தமிழ் தேசியத்தை பற்றி ஒரு எதிர்கோட்பாட்டை இல்லை அதை பற்றி விமர்சனங்களை முன்வைக்க முடியும் பொது வெளியிலன்னா, ஏன் பெரியாருடைய கோட்பாடுகளை பற்றி ஒரு விமர்சனத்தை முன்வைக்க முடியாதுன்ற கேள்வி வந்து.
கண்டிப்பா சார். இப்ப நிறைய முரண்கள் பெரியாரை பொறுத்தவரை இருக்கு சார். ஆனா இப்ப சீமான் அவர்கள் மீது பதியப்பட்டுள்ள இந்த வழக்கின் மூலியமா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, ஹைகோர்ட் வந்து கைது செய்யப்பட்டால், சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டால் தேர்தல் காலம் நெருங்கிட்டு இருக்கு 2026ல. அப்ப அவர் போட்டியிட முடியாம போகிறதுக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. சிறையில் இருந்தால் கூட போட்டி போடுவேன் இல்லை.
ஏன்னா 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறதால ஒரு தயக்கம்.
7 ஒரு குஷ்பு அவர்கள் ஒரு 28 வழக்கு இருந்தது. குஷ்பு அவர்கள் பெண்களுடைய கற்பு பற்றி பேசிய பேச்சு தொடர்பாக பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. அது வந்து 28 வழக்குகள் போடப்பட்டன அதில் தொடர்ச்சியாக. அந்த வழக்கில் இப்போ எல்லாம் சேர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் தான் ஒரே வழக்காக நடத்தணும்னு சொல்லி ஆணை போடுது. அதாவது காஸ் ஆஃப் ஆக்ஷன் ஒன்றுன்னு வாங்க, அதாவது வழக்கு இழு காரணம் வந்து ஒன்று. வழக்கெழு காரணம் ஒன்றா இருக்கும்பொழுது எல்லா வழக்குக்கும் சேர்த்து ஒரே ட்ரையல், ஒரே ஒரு வழக்கு தான் நடத்த முடியுமே தவிர 60 இடத்துல 60 வழக்கு, 70 வருஷத்துல 70 வழக்கு நடத்த வேண்டிய சட்டம் தேவையில்லை.
காரணம் மட்டும்தான் தேவை
70 வெவ்வேறு இடங்களில் வழக்கு பதியப்படுது. அடிப்படை குற்றச்சாட்டு ஒன்று, ஒரே குற்றம் தான்.
ஒண்ணு. ஆமா,
ஒரே குற்றத்தை டபுள் ஜியோபடிலாம் இருக்கு. ஒரு குற்றத்துக்கு 2 முறை தண்டிக்க முடியாது. இப்போ 2 இடத்துல விசாரிச்சு ஒரு இடத்துல தண்டனை ஆயிடுச்சு, ஒரு இடத்துல விடுதலை ஆயிடுச்சு. அப்போ இன்னொரு வழக்கில் அதே மாதிரி தண்டிப்பாங்க, விடுதலை பண்ணுவாங்க. அப்படி இல்லை, அதுக்கு இன்னொரு ட்ரையல் இருக்க முடியாது. அது வந்து ஒரு குற்றத்துக்கு ஒரு விசாரணை தான், ஒரு விடுதலை தான், ஒரு தண்டனை தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் 70 வழக்கில் 700 வழக்கு போட்டாலும் ஒரு விசாரணை தான், ஒரே ஆவணம் தான், ஒரே சாட்சியம் தான். அதில் ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை. நம்ம அதிலெல்லாம் ஒரு பெரிய சட்ட நடைமுறையெல்லாம் சிக்கல் இல்லை. இன்றைய தேதிக்கு எத்தனை வழக்கில் போட்டிருந்தாலும் அத்தனை வழக்கில் நம்ம வந்து பெயில் போட வேண்டிய தேவை ஏற்படும். அதெல்லாம் ஒரு எளிது, அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் எந்த காரணத்தை கொண்டு நம்ம பெயில் விடும்பொழுது பேச்சு சுதந்திரத்தை நீங்கள் இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னு சொன்னால் அந்த நிலைப்பாட்டிற்கு ஒரு கட்சி தலைவரால் ஒப்புக்கொள்ள முடியாது. அதை நான் அண்ணன் ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
சரிங்க சார். சீமான் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு பத்தியும் அவருடைய கைது விஷயம் தொடர்பான பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி.
நன்றி.
arasial garudan சேனலுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருடனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.